வணக்கம். என் பேர் எஸ் கங்காதரன். நான் 2 மாத காலமாக சங்கர யோகா பயிற்சியில் பயிற்சி பெறுகிறேன். நான் கிட்டத்தட்ட அந்த மருத்துவ துறையில கிட்டத்தட்ட 30-40 வருடங்களாக இருக்கிறேன். இருந்தாலும் இது போன்ற ஒரு சிறந்த பயிற்சி எனக்கு தெரிய வர்றதுக்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டதுக்கு பெரும் துரதிருஷ்டமாக எண்ணுகிறேன். இந்த சங்கர யோகா பயிற்சியில் ஒரு 2 மாத காலம் வந்தது பிறகு நான் மேற்கொண்ட காரணங்களுக்காக வந்தேன். எனக்கு டயபெட்டிக்கு மற்றும் ப்ராஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் மற்றும் எனக்கு தீவிர முதுகு வலி, பெரும்பாலும் என்னால் நீண்ட தூர பயணமோ நீண்ட நேரம் உட்காருவதோ இது போன்ற இது வந்து ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை. நான் ஆரம்பத்தில் ஒரு நம்பிக்கை இல்லாமல் எல்லாரும் சொல்றாங்களே அப்படின்றதுக்காக இங்க வந்தேன். அப்புறம் சங்கர யோகால சேர்ந்த பிறகு அவர் உணவு முறையை முக்கியமாக எனக்கு மாற்றினார். காலை பல வகைகள் உணவு, மதியம் வந்து சிவப்பரிசி மற்றும் இரவு வந்து எனக்கு அதே மாதிரி பழம், அவல் போன்ற உணவுகள் மாற்றப்பட்டன. இதற்கு பின்பாக தீவிர யோகா பயிற்சியின் காரணமாக எனக்கு இப்போ முதுகு வலி ஏறக்குறைய வெகுவாக குறைந்து விட்டது. அது இல்லாமல் இந்த ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்டுக்கு நான் நிறைய மாத்திரைகள் எடுத்துக்கொண்டேன். அந்த மாத்திரைகள் இப்போ மேலும் கிட்டத்தட்ட 6-7 மாத்திரைகள் எடுத்துக்கொண்டது இப்போ நான் ஒரே ஒரு மாத்திரையில மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். அது இல்லாம எனக்கு டயபெட்டிக் பார்த்தீங்கன்னா நான் காலையில ஒரு மாத்திரை, மதியம் ஒரு மாத்திரை, நைட் ஒரு மாத்திரை, 3 மாத்திரை சாப்பிட்டு இருந்தேன். இப்போ நான் அதை வெகுவாக குறைச்சி நைட்டு மட்டும் ஒரு மாத்திரை சாப்பிட்றேன், உணவு வகையில் மாற்றப்பட்டதுனால. அது இல்லாமல் எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடியெல்லாம் பகல்ல எப்போ பார்த்தாலும் தூக்கமா இருக்கும், அசதியா இருக்கும். இப்போ இந்த யோகா பண்ண பிறகு எனக்கு இந்த தூக்கம் இன்மை, தூக்கம் கிடையாது. நைட்லயே நல்லா தூங்குறேன். இரவுல வந்து ஒரு 3-4 தடவை யூரின் போக எழுந்திருப்பேன். இப்போ அது மாதிரி இல்லை, கிட்டத்தட்ட வெகுவாக குறைந்து ரொம்ப ரேரா ஒரு முறை நான் எழுந்திருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. எனக்கு நிறைய மருந்துகளை பத்தி விவரங்கள் தெரிஞ்சாலும் கூட அந்த மருந்துகளை யூஸ் பண்ணி நான் குணப்படுத்திடலாம்னு நினைச்சேன். பட் அது ஒரு தவறான எண்ணமாகும். மருந்து இல்லாமல் ஒரு சிறந்த யோகா பயிற்சியின் மூலமாகவும் சிறந்த உணவு கட்டுப்பாட்டு முறையிலும் இதை வெகுவாக குறைக்கலாம், நல்லா பயன்பெறலாம். ஸோ நான் பெற்ற பயனை எல்லாரும் பெறணும் அப்படின்றதுதான் என்னோட இந்த நிகழ்ச்சிக்கு நான் கொடுத்த ஒத்துழைப்பு. ஸோ இது எல்லாரும் பயன்படுத்தி உங்க யோகா முறையை மேலும் வளர்த்து அதனால எல்லாரும் பயன்பெறணும். ஏன்னா நான் பயன்பட்டுட்டேன். இப்போ ஆல்மோஸ்ட் நான் கிட்டத்தட்ட ரிலீவிங் ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் நான் பண்ணா எனக்கு டோட்டலா ரிலீவ் ஆயிடும். அதனால எல்லாரும் பயன்பெறணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.